அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி பதினெட்டு ஜூலை இரண்டு புதன்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி நண்பகல் பனிரெண்டு மணி அளவு வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. உத்திர நட்சத்திரம் முற்பகல் பதினோரு மணி அளவு வரை. அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரம். வரியான் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததா இன்றைய நாள் வந்து சப்தமி திதி இருக்கிறது. இந்த சப்தமி திதி இன்றைய நாளின் நண்பகல் நேரம் வரைக்கும், அதன் பிறகு அஷ்டமி வரும். சப்தமி அப்படின்னு சொன்னால் ஏழாவது ஏழாவது திதி அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தமாக இருக்கிறது. ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். அது ரிஷபராசியில் இருக்கின்றார். இது காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாம் இடமாக இருக்கின்றது. மூன்றாவதாக இன்றைக்கு புதன்கிழமையாக இருக்கிறது. பொதுவாக நம்ம புதன்கிழமைன்னு சொன்னால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம், சிறப்பித்து சொல்லுவோம். புதன்கிழமையில் நல்ல காரியங்களை செய்யலாம், புதன்கிழமை முகூர்த்த நாளாக வந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அதற்கு வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லும்போது பொன் அப்படின்னு சொன்னால் குரு, அந்த குருவுடைய உலோகமாக அந்த பொன் இருக்குது. தங்கம், தங்கம்னு சொல்ல சொல்லும்போது பொருள், நமக்கு வந்து பொருள் கிடைத்து விட்டாலும் கூட ஞானம் கிடைக்காது. புதன்னு சொன்னால் கல்விக்காரகன், வித்தைக்காரகன், புத்திகாரகன், சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது ஒருவர் வந்து ஒரு நாளில் வந்து கோடீஸ்வரன் கூட ஆகலாம் அதிர்ஷ்டம் இருக்கும்போது. ஆனால் ஒரே நாளில் ஞானம் பெற முடியாது. அப்போ தங்கம் கிடைத்தாலும் கூட கல்வி ஞானம் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காதுன்றது தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதன் வந்து நல்ல நாளாக எல்லா விதமான அம்சங்களும் கூடி வந்துடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையாக நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய புதன்கிழமையாக இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் திருமண விஷயம் பற்றி இந்த நாளில் வந்து நமக்கு வந்து மிகச்சிறந்த அனுகூல பலன் பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வரைக்கும் பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் பெற்றோர் வந்து தாராளமாக திருமண பேச்சை தொடங்கலாம்.
அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசை காரணமாக, புக்தி காரணமாக, அல்லது வந்து ஏழரை சனி, ஜென்ம சனி, விரய சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, ஜென்மத்தில் கேது ராகு, ஏழாம் இடத்துல ராகு கேது, இப்போ குரு சஞ்சரிக்கக்கூடிய நிலை வந்து அவர்களுக்கு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடமாக இருக்கிறது, ஜென்ம குருவாக இருக்கிறது. இப்படின்று இந்த காலகட்டத்தில் சுயஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி எதுவாக இருந்தாலும், இப்போது இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் ஆண்டு கோள்களாக இருக்கக்கூடிய குரு சனி ராகு கேது எங்கு சஞ்சரித்தாலும் திருமண வயது உங்களுடைய வீட்டில் உங்கள் மகளுக்கு வந்து விட்டதா, மகனுக்கு வந்து விட்டதா, திருமணம் செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு வருகிறதா, ஆசை விருப்பம் வருகிறதா, தாராளமாக நீங்கள் திருமண விஷயத்தை தொடங்கலாம். அதற்கு அனுகூலமாக குரு பகவான் இப்போது காலபுருஷனுடைய கலத்திர பாவத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஏழாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அடுத்து இந்த மாதம் இப்போது ஆனி மாதத்தில் சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இப்போ சுக்கிரன் ரிஷப ராசியில் இருக்கும்போது திருமண விஷயங்களை நீங்கள் தொடங்குறது ரொம்ப சாலச் சிறந்தது, நல்ல பலன் தரக்கூடிய விஷயம். இன்னைக்கு அஷ்டமி வருதே, மத்தியானம் பன்னிரெண்டு மணி அளவில் தான் வருது. அதுக்கு முன்னதாக பிள்ளைகளுடைய திருமண விஷயம் ஆரம்பிக்கணும். அந்த பன்னெண்டு பன்னெண்டு மணிக்குள்ளே நான் அங்கே போயிட்டு திருமண விஷயங்களுக்காக பதிவு பண்ணுறது இப்போ ஆன்லைன்லேயே இருக்குது, மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை மாலையில் தான் பிள்ளைகள் வந்தால் தான் தெரியும், அப்போ தான் பண்ண முடியும். இப்போ நம்ம சொன்ன பிறகு குருவெலாம் பார்க்குறார், சுக்கிரன் நல்லா இருக்கார், புதன் கிழமையாக இருக்குது, சப்தமி திதியாக இருக்குது, செய்யலாம் ஆரம்பிக்கலான்ற எண்ணம் வந்தும் கூட இப்போ ஆரம்பிக்க முடியலையேன்ற ஒரு நிலை இருந்தால் நீங்கள் வந்து வீட்டில் ஒரு விளக்கேற்றி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சுவாமியை வழிபட்டு அந்த இடத்துல பிள்ளைகளுக்காக திருமண விஷயங்கள் நான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு சங்கல்பம் செய்யலாம். திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்த பிறகு நான் இதை செய்கிறேன் அப்படின்ட்டு வேண்டுதலை வைக்கலாம். இது போன்ற விஷயங்களை நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கும் போதெல்லாம் பெரியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணி அல்லது வெள்ளை துணியில் நல்ல மஞ்சள் நீர் கலந்து அதை மஞ்சளாக செய்து அதன் பிறகு அந்த ரூபாய் நாணயத்தை முடி போட்டு அந்த பூஜை அறையில் சுவாமி இடத்துல வைத்து விடுவார்கள். எப்போ அந்த நல்ல காரியம் நடந்து முடிகிறதோ அந்த நடந்து முடிந்த பிறகு போய் நன்றி கடனாக நேர்த்தி கடனாக அதை கொண்டு போய் உண்டியலில் செலுத்துவார்கள். இப்படியான ஒரு அம்சமும் இருக்கிறது. அப்படி திருமண விஷயங்களை நிறைய பேர் வந்து தள்ளி போடுறீங்க. அதனால தான் இந்த நாளில் இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த தசை நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது, இந்த புக்தி நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது, மேற் சொன்னவாறு சனி குரு ராகு கேதுவுடைய சஞ்சார நிலை இப்படி இருக்கும்போது பண்ணக்கூடாது, இப்படிலாம் எங்கேயும் எதுவும் சொல்லப்படவில்லை.
இது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. எல்லாம் ஈஸியாக இருக்காது. கிரகங்கள் அனுமதி தரும்போது சாதகமாக இருக்கும்போது அந்த காரியம் அனுகூலமாக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமே தவிர செய்யக்கூடாதுன்ற நிலை கிடையாது. அதனால் திருமண விஷயங்களுக்கு உகந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கின்றது. உகந்த காலமாக இப்போது இந்த மாதம் இருக்கின்றது. அதை நாம் வந்து பயன்படுத்தி கொண்டு திருமண விஷயங்களை தொடங்கலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன் குரு, கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கன்னி ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் புது முயற்சிகளை நீங்கள் தொடங்கலாம். ஒரு புது முயற்சி செய்யணும், ஒன்றை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் என்னவோ அதற்கு தகுந்தவாறு நாள் பார்க்கிறது, அதற்கு தகுந்தவாறு நேரம் குறிக்கிறது இப்படின்ட்டுலாம் இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். புதனுடைய வீட்டில் சந்திரன் புதன் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். அந்த சந்திரன் சூரியன் சாரத்திலும் தன்னுடைய சுயசாரத்திலும் சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் சேர்ந்து இப்போது இருந்து கொண்டு இருக்கின்றார். கேதுவோடு சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்ய, குலதெய்வம் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பிக்க, அந்த சொத்தை பாக பிரிவினை செய்து கொள்வதோ, அங்கு இருக்கக்கூடிய ரொம்ப பழைய சிதிலமான அந்த கட்டிடத்தை வீட்டை இடித்து விட்டு புதிதாக கட்ட தொடங்குவதோ, அந்த இடத்திலே விவசாயம், தோட்டம் போடுவது, மரக்கன்றுகள் வைப்பது போன்ற விஷயங்கள் செய்யவோ, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். இதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமாக இருக்கும் இந்த நாள். இன்றைக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் வந்து சேரும், லாபம் வந்து அதிகமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெற முடியும். ஆனால் பிறர் உதவி செய்யணும், பிறருடைய ஆதரவு தேவை. குறைந்தபட்சம் பிறர் உங்களுக்கு வந்து இடையூறு செய்யும்படியாக தடையாக வந்து நிற்கக்கூடாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்த நாளை நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். இந்த நாளில் வந்து நீங்கள் இலக்கு, உங்களுடைய இலக்கு வந்து பெரியதாக இருக்கும்படி பார்த்துக்கொள்ளணும். யாருக்கு வந்து இலக்கு பெரியதாக இருக்கிறதோ, நான் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய அறிவை, திறமையை வளர்த்து கொள்ள, உங்களுடைய அழகை கூட்டிக் கொள்ள, உங்களுடைய உற்சாகத்தை, நம்பிக்கையை பெருக்கிக் கொள்ள உகந்த நாளாக இருக்கிறது. இதில் அறிவை வளர்த்துக்கலாம், திறமையை வளர்த்துக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். அழகை எப்படி அதிகப்படுத்துவது, இதற்கும் கூட நிறைய அம்சங்கள் இருக்கிறது. நம்ம அவ்வப்போது இதற்கான தொடர்புள்ள நாட்கள் வரும்போது சொல்லி கொண்டிருப்போம். இன்றைக்கு ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய இடம், அந்த இடம் வலுத்து இருக்குன்னு சொன்னால் அவங்களிடத்துல ஏதோ ஒரு தேஜஸ், ஒரு அழகு, ஒரு விஷயமானது கூடுதலாக பார்க்கும்போதே தெரிய வரும்.
அந்த ஐந்தாம் இடம் சொல்கிறது பூர்வ புண்ணியம், பூர்வ ஞானம், அதை கொண்டு வந்து தரக்கூடிய இடம். அது எப்படி வரும்? ஒரு பிறவியில் நம்முடைய ஆயுள் முடியும் போது இப்போது இந்த பிறவியில் சம்பாதித்த எல்லாமே போயிடும் தானே அப்படின்னு கேட்டால், கல்வி மட்டும் போகாது. ஒருவன் கற்ற கல்வி ஏழு பிறப்பிற்கும் துணை வரும் என்று வள்ளுவரும் கூட நமக்கு சான்றுரைக்கிறார். அதனால் ஒருவனுக்கு வந்து அந்த தேஜஸ் ஞானம் இருந்தால், நிறைய படித்த பண்டிதராக இருந்தால் அதுவே ஒரு அழகை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியாக ஐந்தாம் பாவம் வலுத்து இருக்கிறது. அந்த வீட்டு அதிபதி புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். ராசியிலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் வளர்வதற்கு, உங்களை வளர்த்து கொள்வதற்கு உகந்த நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக பார்த்து கொள்ளணும். பெற்றோருடைய ஆசை பெற்று தொடங்கக்கூடிய செயல் வெற்றி பெறும். குறிப்பாக இன்றைக்கு அப்பா வந்து ஒன்று வேணான்னு சொன்னால் அதை நீங்கள் செய்யாமல் தவிர்க்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கும். இன்றைய நாளில் நல்ல பலனை அடைவதற்கு முழுமையான எண்ணத்தோடு இருக்கணும். நிறைய பேருக்கு தோல்வி ஏற்படுவதற்கு காரணம் அந்த செயலில் நம்பிக்கை குறைவாக இருக்கிறது தான். ஒரு செயலை தொடங்கும் போது நாம் முழு மனதோடு நம்பிக்கையோடு இருக்கும்போது கட்டாயம் அதில் வெற்றியானது கிடைக்கும். அப்போ இன்றைக்கு உங்களுடைய மனோதிடம் சிறப்பாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைய நாளில் ஏற்படும். பூமி லாபம், பூமி யோகம் கிடைக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. செல்வ சீமான்கள் இன்றைக்கு பூதானம் செய்யலாம். பூதானம், பூ அப்படின்னு சொன்னால் பூமி அப்படின்னு அர்த்தம். பூமியை தானமாக கொடுக்கறது மிகச்சிறந்த யோக பலனாக இருக்கிறது. சில தானங்கள்லாம் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கொடுக்கணும். பெறக்கூடியவர்களுக்கு தோஷம் ஏற்படும். அதனால் அந்த தானம்னு சொல்லும்போது அந்தணர்களுக்கு தரக்கூடியது. ஏனென்றால் அவர்கள் தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபதபங்களை செய்வார்கள். ஆனால் இந்த பூமி தானம்னு சொல்லக்கூடியது வந்து பெரிய அளவிற்கு வாங்குபவருக்கும் சரி தோஷம் ஏற்படாதுன்ற ஒரு அம்சமும் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு பூமி லாபம் ஏற்படக்கூடிய அம்சம், பூமி சம்பந்தமான பிரச்சனை தீரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் இடம் மாற்றணும்னு சொன்னால் அதற்கு உகந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அது பற்றி சிந்திக்கலாம், திட்டமிடலாம். இடம் மாறுதல் எப்படிலாம் செய்யலாம்னா, படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி வந்து பெரிய அளவிற்கு உங்களுக்கு அனுகூலமாக இல்லை, அந்த இடத்துல அந்த அளவிற்கு இப்போ எதுவும் அப்டேட்டாக இல்லை, ரொம்ப அவுடேட்டாக இருக்குது, அவுடேட்டாக இருக்காங்க. அந்த அளவிற்கு மிகச்சிறந்த ஆசிரியர்களோ மிகச்சிறந்த பேராசிரியர்களோ அங்கே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து வேறு இடத்துக்கு போய் படிக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. அதுபோல் வேலை பார்க்குற இடத்துல வந்து இதன் பிறகு முன்னேறுவதற்கு ஒன்றும் அங்கே இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு இடத்துக்கு வேலை பார்க்குறது, பிஸ்னஸை வந்து இன்னும் டெவலப் பண்ணி புது இடத்தோடு சேர்க்கிறது, வசிக்கக்கூடிய இருப்பிடத்தை மாற்றுவது, வாகனம் மாற்றுவது, இப்படியாக ஏதாவது ஒன்று மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் உண்டு. இன்றைய நாளில் புது முயற்சிகள் கை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நல்ல பலன் இருக்கிறது. நல்ல திருப்பம் உங்களுக்கு உண்டாகும்.
நீங்கள் வந்து இதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும்போது இதை விட இன்னமும் சிறந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வரும். குறிப்பாக திருமண விஷயத்தில் நிறைய ஜாதகங்கள் வந்திருக்கிறது. எதை தேர்ந்தெடுக்கலான்ற ஒரு குழப்பம் இருந்தால் இன்றைக்கு தெளிவாக ஒன்றை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் கவனமாக இருக்கணும். உங்களால் யாருக்கும் வந்து எந்த ஒரு தீங்கும் நேர்வதற்கு இடம் தரக்கூடாது. பிறரால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு இடம் தரக்கூடாது. கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குறிப்பாக படிக்கிற படிக்கக்கூடியவர்கள் இந்த நாளில் அந்த கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அதே போல் உத்தியோகஸ்தர்கள் வந்து உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கலான்ற அளவிற்கு உங்களை நிரூபித்து காட்ட முடியும். புதன் ராசியில் சஞ்சரிக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் புத்திசாலின்றதை நிரூபிப்பீங்க, தெரிந்து கொள்வீங்க, பிறருக்கு தெரியப்படுத்துவீங்க. அதனால் நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படும். அவர் விரையாதிபதி ஆயிற்றே, நல்ல பலன் தருவாரா அப்படின்னு கேட்கும்போது இன்றைக்கு சந்திரன் புதனுடைய வீட்டில் தான் இருக்கார். அதில் இன்றைய நாள் உங்களுக்கு புதனுடைய அனுகூலம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறலாம். கூட்டு முயற்சி பலன் தரும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்களை இன்றைக்கு தொடங்கலாம். ஒரு வியாபாரம் சுயதொழில் நீங்கள் செய்து கொண்டு இருந்தீங்க, அதில் ஏதோ பின்னடைவுன்னு சொன்னால் நல்ல வேலையாட்கள் அல்லது ஒரு சில பேருக்கு நல்ல கூட்டாளி பார்ட்னர் கிடைக்கிறதன் மூலமாக அதை வந்து மீண்டும் நிலைநிறுத்த முடியும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இன்றைய நாளில் உங்களுடைய கைத்தொழில், உங்களுக்கு கைவந்த கலை, இதை கொண்டு வெற்றி அடையக்கூடிய விஷயங்களை திட்டமிடலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு அரசாங்க ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது அனுகூலமான விஷயங்கள் தேவை, சலுகைகள் தேவை, உதவி தேவைன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். பணிபுரியக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளி உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபேவர் பண்ணணும்னு சொன்னால் இன்றைக்கு கோரிக்கை வைக்கலாம். பெற்றோரிடத்தில் நீங்கள் கேட்டு பெற வேண்டிய விஷயங்களை இன்றைக்கு கேட்கலாம். இந்த பலன்லாம் நடக்கிறது. அதே போல் திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் தடையாகி கொண்டிருந்தால் காரணம் என்ன, தீர்வு என்ன என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு வந்து வசதிகளை பெருக்கிக் கொள்ள முடியும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் இந்த நாளில் நீங்கள் பிறரிடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படா வண்ணம் சொல்லிலும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டாகும். பொருள் வரவை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல செய்தின்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் நல்ல செய்திக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு யோக பலன் காத்திருக்கிறது. எட்டாம் இடத்தில் இருந்த சுக்கிரன் வந்து பரிபூர்ணமாக ஒன்பதாம் இடத்திற்கு வந்துவிட்டார். உங்களுக்கு நற்பலனை இனி முழுமையாக அவர் வந்து அள்ளி கொடுக்க போகிறார், வாரி வழங்க போகிறார். எப்படி அவர் கொடுப்பார்னு கேட்கும்போது பத்தாம் இடம் வலுத்து இருக்கிறது. பத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு யோகம். அங்கே குரு சேர்ந்து இருக்கார். அதனால் வேலையில் பிஸ்னஸில் நீங்கள் நல்லா முன்னுக்கு வரணும். அதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது அந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பன்னிரெண்டில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால, ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால சஞ்சாரம், தேச சஞ்சாரம், பயணங்கள் மேற்கொள்வது, வெளி தேசங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை திட்டமிடுவது, அதன் மூலமாக நீங்கள் பலனடைவது, இந்த அனுகூலமான பலன்லாம் இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெற முடியும். இன்றைக்கு எது மிகச் சரியானதோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டியது அவசியம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை இன்றைக்கு கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் உத்திர நட்சத்திரம் முடிந்து அஸ்த நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் உத்திர நட்சத்திரத்தில் தேர்ந்தெடுத்து சரியானதை செய்யணும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் வந்து குழப்பத்திற்கு உட்படாமல் தெளிவாக இருக்கணும். ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. பெரியவர்களிடத்தில் ஆசி பெறலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடைவதற்கு உண்டான ஏதாவது ஒன்றை தொடங்குவீர்கள். ஒரு சேமிப்பு தொடங்குறது, ஒரு வங்கி கணக்கு தொடங்குவது, ஒரு காப்பீடு போடுவது, ஆபரணம் வாங்குவது, எங்காவது ஒரு இடத்துல ஒரு மனையை சென்று பார்த்து அதை வாங்குவது, ஒரு கல்வியை கற்றுக்கொள்வது, இப்படியான விஷயங்களை செய்யும்போது அது கட்டாயம் உங்களுக்கு எதிர்காலத்தில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செலவு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. விரயபாவத்திற்கு சந்திரன் வராரு. சூரியன் மற்றும் தன்னுடைய சுயசாரத்தில் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆறாம் இடத்துல சனி இருக்கார். அதனால் இன்றைக்கு நல்ல காரியங்களுக்காக செலவு, அது அதிக செலவாக கூட இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் வந்து வீட்டில் நல்ல காரியம் நடக்கலை, திருமண விஷயங்கள் கை கூடணும் நடக்கணும் அப்படின்னு நினச்சா இன்றைக்கு அதற்குண்டான விஷயம் வந்து உறுதியாகும். செலவுகள் எல்லாம் திட்டமிடுவீங்க. அதே போல் வீட்டை செப்பனிடுவது, பழுது பார்ப்பது, புதுப்பிப்பது, இந்த விஷயங்கள் நடந்தேறும். வாகனங்கள் வாங்குவது, இப்படிப்பட்ட செலவு செய்து பலனடையக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பலன் இந்த நாளில் ஏற்படும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஆன்மீக தலங்களுக்கு செல்வது அல்லது குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து உறவினர்கள் வீடு, பிடித்த இடங்களுக்கு சுற்றுலா செல்வது போன்ற விஷயங்கள்லாம் திட்டமிடலாம். செலவு செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு முதலீடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கும். முதலீடுன்னு சொன்னால் இன்றைக்கு கையில் இருக்கக்கூடியதை கொடுத்து விடுவீர்கள், அது எப்பயோ உங்களுக்கு திரும்ப வரும். அப்படியான ஒரு அம்சமானது சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் போதுமானது, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய பின்னடைவு, கஷ்டம், கவலைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து கொண்டே இருக்கிறீர்கள். இன்றைய நாளில் இன்னமும் ஒரு நல்ல படி ஏறக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் பாக்யாதிபதி சந்திரன் சஞ்சரிக்கின்றார். அந்த லாப ஆதாய ஸ்தான அதிபதி அவரே தான் அஷ்டமாதிபதி இருந்தாலும் கூட இப்போது எப்படி தொடர்பு கொள்கிறார் என்று சொன்னால் பதினோராம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறார். அங்கே சந்திரன் இருந்து சந்திரன் வீட்டில் அவர் இருக்கிறதுனால அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க முடியும். எதிர்பார்த்த லாபம் கைவந்து சேரும். ஒரு சில பேருக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார். சில பேருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. சுயதொழில் வாய்ப்பு கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். பிறரை அனுசரித்து பிறரோடு ஒருங்கிணைந்து செல்ல வேண்டும். யாரையும் வந்து நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் ஏற்படும். கடன் சம்பந்தமான நெருக்கடி இருந்தால் அதற்கு கொஞ்சம் உங்களுக்கு அவகாசம் கிடைக்கும். உடல் உபாதை இருந்தால் முற்றிலும் குணமாகக்கூடிய வழி தெரிய வரும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. தெரிந்த காரியங்களை துணிந்து செய்யலாம். புது விஷயங்களில் தகுந்த நபர் துணையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். தனுர் ராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைக்கு நீங்கள் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. யாரெல்லாம் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய, சேவை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். கல்வி கல்வி நிறுவனங்களில், அதுபோல் மருத்துவம் சம்பந்தமான துறைகளில், வங்கி சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். இதிலே கூட சுற்றுலா சம்பந்தமாக, டூரிசம் சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த நாள் வந்து நல்ல பலனானது கிடைக்கும். அதே போல் வந்து வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அதில் வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நாள் வந்து யோகா பலனானது ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. நிறைய சம்பாதிக்கக்கூடிய வழி பிறக்கும், நல்ல பெயர் வந்து சேரும் உங்களுக்கு. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையான நல்ல பலன் இன்றைய நாளில் காத்திருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதை பற்றி சிந்திக்கலாம், முடிவெடுக்கலாம். ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. நீங்கள் வந்து உங்களுடைய ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள இந்த காலத்தில் முயற்சிகள் செய்யணும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் எதையும் வந்து விட்டு பிடிக்கணும், எதையும் வந்து மிகச் சரியாக முறையாக அணுகணும். அவசரம் இல்லாமல் நிதானமாக காத்திருந்தால் பெரிய பலனை அடையலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படவிருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள், பித்தர்ராஜ்ய சொத்துக்கள் இதை அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலகுவதற்கான ஏதாவது ஒரு உதவி வழி உங்களுக்கு தெரியும், கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் மகத்தான பலன்களை உங்களால் பெற முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து பயணங்கள் செய்து பலனை பெறுவது, உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம் பெறுவது, யாரெல்லாம் வந்து திரவ பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து வேலை பார்க்குறீங்களோ, பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் நல்ல பலன் கிடைக்கும். திரவ திரவ பொருட்கள்னு சொல்லும்போது முன்னெல்லாம் இப்போ தாத்தா வந்து சொல்லிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் திர திரவ பொருட்களை கொண்டு ஒரு வேலை செய்கிறது, ஒரு வியாபாரம் செய்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் இல்லாத ஒரு விஷயம் இப்போ வந்திருக்கு. அது என்னன்னு சொன்னால் நம்ம குடி தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டர், அதை வந்து காசு கொடுத்து வாங்குகிறோம், அதை விற்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் ஏதாவது ஒரு அதில் உங்களுக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து ஏதாவது ஒரு தர்ம காரியத்தை செய்யணும். சில தொழிலெலாம் செய்தால் தோஷம் அப்படின்றது இருக்குது. அதில் இதை போல் நம்ம குடிக்கிறதுக்கு, தாகத்துக்கு இருக்கக்கூடிய, உயிருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வியாபாரம் செய்கிறோன்னு சொன்னால் அதுவும் கூட பிறருக்கு போய் சேரக்கூடிய ஒன்று தான், அத்தியாவசிய பொருள் தான். ஆனால் அதில் கொஞ்சம் தோஷம் வரும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தில் ஒரு தர்ம காரியம் செய்யணும். அல்லது நீர்நிலைகளை வந்து சுத்தப்படுத்துவதற்கு கூட நீங்கள் வந்து உதவிகரமாக இருக்கணும். இப்படி ஏதாவது ஒன்றை செய்யணும். அதாவது திரவ பொருட்கள் சம்பந்தமான அனுகூலம் இந்த நாளில் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு உத்தமமான பலன் ஏற்படும். என்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய செயலுக்கு நிறைய பேர் கூடி வருவாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கணும், ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கணும், அதன் மூலமாக தொண்டுகள் செய்யணும், சேவை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது சம்பந்தமான எண்ணம் ஈடுபாடு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு வந்து எளிய பயிற்சிகள் தினந்தோறும் செய்கிறது, ஆகார நியமத்தை கை கொள்வது, என்ற போதெல்லாம் வழிபாடு செய்கிறது, இது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கான வாய்ப்பு, வசதி, நேரம், பொருள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் தனித்து இருக்கார். ஆனால் புதனோடு பரிவர்த்தனை, சனியுடைய பார்வையை நேரடியாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றார். சூரியன் சந்திரனுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அதாவது சூரியன் சாரத்தையும் தான் சந்திரன் தன்னுடைய சுயசாரத்தையும் பெறுகிறார். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் பெற்றோருக்கு அல்லது உங்களிடத்துல வேலை பார்க்கக்கூடிய, உங்கள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, உங்களுக்கு வந்து வழிகாட்டிய சொல்லிக் கொடுத்த குருவாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், இவர்களுக்கு இவர்களை போய் பார்த்துட்டு வரணும், இவர்களை நலம் விசாரிக்கணும், இவர்களுக்கு உதவணும், இதில் ஏதாவது ஒன்றை செய்தாலும் கூட போதுமானது. சந்திராஷ்டம பாதிப்பு பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் இந்த நாளில் தர்மகாரியம் செய்யும்போது நற்பலன் உண்டாகும். சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இன்றைய நாளில் இருக்கிறது. அதனால் ஏதாவது ஒரு வகையில் பிறரிடத்தில் ஆசி பெறணும்.
முடிந்த ஆலயத்திற்கு சென்று வருவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. நிதானம், பொறுமை, கவனம், எச்சரிக்கை தேவையாக இருக்கிறது. குறிப்பாக பொருள் விஷயத்தில், ஆபரணங்கள் விஷயத்தில் இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். வளர்பிறை சந்திரனாக இருக்கார். ஐந்து ஏழு கிரகங்கள் பரிவர்த்தனை செய்கிறது. விரும்பியது கை வந்து சேரும். ஐந்து ஏழு ரெண்டு கிரகங்கள் வந்து சேர்ந்து இருந்தா, பரிவர்த்தனை செய்தா, பார்த்து கொண்டா, சார பரிவர்த்தனை செய்தா, அதெல்லாம் வந்து காதல் யோகம் கைகூடும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். அது மட்டும் கிடையாது. நீங்கள் ஆசைப்பட்டது இந்த துறையில் தான் நான் படிக்கணும், இந்த கண்ட்ரிக்கு தான் நான் போகணும், இப்படிப்பட்ட வேலை தான் செய்யணும், இந்த பிஸ்னஸ் தான் தொடங்கணும், இந்த கலையை தான் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதை வந்து அதிகமாக ஆசைப்பட்டு விரும்புகிறீர்களோ அந்த விஷயமானது நடந்தேறும். இன்றைக்கு அப்படிப்பட்ட யோகமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. அதில் உத்தியோகம், தொழில், உயர்கல்வி சம்பந்தமாக இது வந்து இன்னும் அதிகமாக உங்களுக்கு யோக பலனை ஏற்படுத்தும். ஏன்னா பத்தாம் பாவத்தை குரு பகவான் சூரியனோடு சேர்ந்து இருந்து பார்க்கிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் பிறருடைய பேச்சுக்கு, வழிகாட்டுதலுக்கு முக்கியத்துவம் தரணும். பெரியவர்கள் வந்து இந்த நாளில் வந்து ஏதாவது உங்களுக்கு அட்வைஸ் சொன்னால் ஏற்றுக்கொள்ளணும். ஒரு சில பேருக்கு ஏதாவது தீய பழக்க வழக்கம் இருக்கும். இன்றைக்கு கட்டாயம் அதை தவிர்க்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. இன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நல்ல வேலையாள் உங்களுக்கு கிடைப்பார். படிக்கிறதுக்கு படிக்கக்கூடிய நல்ல ஃப்ரெண்டு ஒருத்தர் கிடைப்பார். திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு அனுபவத்தை பெறுவீர்கள். இது நாள் வரை தெரியாத ஒன்றை கற்றுக்கொள்வீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வந்து அஷ்டமி. இன்று நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவிலேயே அஷ்டமி ஆரம்பித்து விட்டது. நாளை வரைக்கும் இருக்கிறது. அதனால் இன்று மாலை நேரத்தில், நாளை காலை நேரத்தில் அஷ்டமி நாளில் நீங்கள் பைரவ சுவாமியை வழிபடுறீங்கன்னு சொன்னால் வழிபாடு செய்யலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.